டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் shubamgill மற்றும் aveshkhanஐ அதிரடியாக நீக்கிய bcci, காரணம் இதுதான். கடந்த ஜூன் இரண்டாம் தேதி தொடங்கிய டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. தற்போது அமெரிக்காவில் நடந்து வரும் லீக் சுற்று போட்டிகள் வரும் ஜூன் பதினெட்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த லீக் சுற்றில் பாகிஸ்தான், நியூசிலாந்து, இலங்கை போன்ற அணி தோல்விகளை தழுவி உலகக்கோப்பை சுற்றிலிருந்து வெளியேறி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டுமின்றி அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் சூப்பர் எட்டுக்குள் நுழைந்து ஆச்சரியத்தை அளித்துள்ளது. இந்த நிலையில் சூப்பர் எட்டு சுற்றுகள் வெஸ்ட் இண்டீஸில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி தொடங்குகின்றன. தற்போது வரை India, America, Australia, Afghanistan, West Indies, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து ஆகிய ஏழு நாடுகள் சூப்பர் எட்டு சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கும் நிலையில் வங்கதேச அணி அல்லது நெதர்லாந்து அணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறும். இந்தியா தனது முதல் சூப்பர் எட்டு சுற்று போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியை சந்திக்க உள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி ஜூன் இருபதாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. பர்படோஸ் நாட்டில் உள்ள கெனிங்ஸ்டன் ஓவல் மைதானத்தில் இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு துவங்குகிறது. ஆப்கானிஸ்தான் அணி கடந்த சில ஆண்டுகளாகவே டி டுவெண்டி போட்டிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. தற்போது நடைபெற்ற உலகக்கோப்பை குரூப் சுற்றில் ஆப்கானிஸ்தான் அணி தான் ஆடிய மூன்று போட்டிகளிலும் வெற்றி கண்டது. அதிலும் வலுவான அணியாக கருதப்படும் நியூசிலாந்தை எண்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அதிர வைத்தது. எனவே ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியை இந்திய அணி சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த நிலையில் இந்திய அணியில் ரிசர்வ் வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டிருந்த தொடக்க வீரர் shubamgill மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் aveshkhan ஆகியோர் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அடுத்ததாக நடைபெற இருக்கும் சூப்பர் எட்டு போட்டிகளில் பங்கேற்க மாட்டார்கள் என்ற தகவலை bcci வெளியிட்டிருக்கிறது. இதனால் ரிசர்வ் வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டிருந்த நான்கு வீரர்களில் ரிங்கு சிங் மற்றும் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமது ஆகியோரை மட்டும் வெஸ்ட் இண்டீஸுக்கு அழைத்துச் செல்வதாக அணி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. shubamgill மற்றும் aveshkhan ஆகியோரை அணியிலிருந்து விடுவித்தது குறித்து bcci நிர்வாகம் கூறிய போது, அமெரிக்காவில் குரூப் லீக் சுற்றுகள் வரை மட்டுமே தங்கி இருக்க வேண்டும் என்பது முன்கூட்டியே எடுக்கப்பட்ட முடிவு என்பதால் இந்தியா மற்றும் கனடா போட்டிக்கு பிறகு அவர்கள் அணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்திருந்தது. மேலும் தற்போது ரோஹித் சர்மா அல்லது விராட் கோலிக்கு காயம் ஏற்பட்டால் ஏற்கனவே பதினைந்து பேர் கொண்ட அணியில் மற்றுமொரு தொடக்க வீரரான யாஷ்வி ஜெய்ஸ்வால் களமிறங்கலாம். எனவே டி டுவெண்டி உலகக்கோப்பையின் சூப்பர் எட்டு சுற்றில் நான்காவது தொடக்க ஆட்டக்காரர் தேவைப்படவிருக்கும் சூழ்நிலை இருக்காது எனவும் bcci தெரிவித்துள்ளது. shubamgill நியூயார்க்கில் வலைப்பயிற்சியில் அதிக நேரம் செலவழிக்கவில்லை எனவும் ரிங்கு சிங் வலைப்பயிற்சியில் அதிக நேரம் செலவு செய்கிறார்.
மிடில் ஆர்டர் மற்றும் பினிஷர் இடங்களில் விளையாடும் வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டால் அவர்களுக்கு பதிலாக ரிங்கு சிங் களமிறங்கக்கூடும். மேலும் ரிங்கு சிங் இடது கை பேட்ஸ்மேனாக இருப்பதால் சிவம் துபேவுக்கு மாற்றாக இருக்கிறார். அடுத்ததாக இந்திய அணியில் மூன்று வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் கூடுதலாக ஹர்திக் பாண்டியா, சிவம் துபேவும் உள்ள நிலையில் மற்றுமொரு வேகப்பந்து வீச்சாளர்களின் தேவை இருக்காது என்றும் bcci தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.